Car parking. Hall பெருசாக இருக்குங்க. இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகும். இந்த வீடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு, வீராணம் பஸ் ஸ்டாப் தாண்டி இந்த வீடு எப்படி உள்ளது. கீழே மொத்தம் 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் வந்து பாத்ரூம் அட்டாச் உள்ளது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அட்டாச் உள்ளது. இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், கூப்பிட்டு போய் நேரில் காமிச்சிடுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகும். என் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம்.